திருவாரூர் மாவட்டத்தில் கோடைக்கால பயிரான பருத்தி சுமார் ஒரு லட்சம் ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டிருந்தது. அண்மையில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக பருத்தி பயிர்கள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டது. இதையடுத்து விவசாயிகள் உடனடியாக ஏக்கர் ஒன்றுக்கு முப்பதாயிரம் இழப்பீடு வழங்க தமிழக அரசை வலியுறுத்தினர். இதுவரை அதற்கான கணக்கெடுப்பு நடைபெறாத நிலையில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக விவசாயிகள் இன்றைய தினம் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக இழப்பீடு வழங்க வலியுறுத்தியும் இன்சூரன்ஸ் தொகையை பெற்றுத்தர வலியுறுத்தியும் தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். தமிழ்நாட்டில் இயங்கி வந்த பருத்தி கழகத்தை கர்நாடகாவிற்கு மாற்றப்பட்டதற்கு விவசாயிகள் தங்களது கண்டனத்தை தெரிவித்தனர். இதில் மாவட்டம் முழுவதிலிருந்தும் ஏராளமான விவசாயிகள் பங்கேற்றனர்.
நிவாரணம் கணக்கெடுக்காமல் தயக்கம் காட்டும் துறையை கண்டிக்கின்றோம். அறிவிக்க வேண்டும், அறிவிக்க வேண்டும். பருத்தி விவசாயிகள் பாதிப்பிற்கு ஏற்ப உரிய நிவாரணம். பருத்தி விவசாயிகள் பாதிப்பிற்கு ஏற்ப உரிய நிவாரணம் அறிவிடுவோம்.
நிவாரணம் அறிவிக்கும் வரை போராடுவோம்.
மழையினால் அழிந்த பருத்தி பயிருக்கு,
மழையினால் அழிந்த பருத்தி பயிர்
மழையினால் அழிந்த பருத்தி பயிருக்கு.
ஜி சேதுராமன், தலைவர், தமிழக விவசாயிகள் நலச்சங்கம். சென்ற ஆண்டு பருத்தி வந்து பெரிய அளவில் பாதிச்சு. அதனால் ஐம்பது சதவீதத்துக்கு கீழே இந்த பருத்திங்கிறத சாகுபடி குறைச்சிட்டாங்க விவசாயிகள். அந்த ஐம்பது சதவீதம் பண்ண விவசாயம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஏக்கர் இருக்கும். ஆனால் எந்த கணக்கெடுப்பும் தெரியாது, எந்த அதிகாரிகளுக்கும் எத்தனை லட்சம் ஏக்கர்னு கூட தெரியாது. புள்ளி விவரம் ஏசி ரூமில் உட்காந்துட்டு பார்க்குறாங்க. இவர் இருக்குமோங்கிறது தான். யார்கிட்டையும் எந்த குறிப்பேட்டில் ஏற்றணும், விஓஓ அந்த அடங்கலில் ஏற்றணும். என்ன பயிர் பண்ணப்பட்டிருக்கு, நெல்லா பருத்தியா க எள்ளாங்கிறது அடங்கலில் ஏற்றணும். அந்த பழக்கமே தமிழ்நாட்டில் கிடையாது. டெல்டாவில் திருவாரூரில் கிடையவே கிடையாது. எந்த இதுலையும் ஏற்றுறதில்லை. அடங்கல் ஏற்றினா தானே நீங்கள் எத்தனை ஏக்கர் கண்டுபிடிப்பீங்க. ஸோ அடங்கலில் ஏற்றுறதில்ல. அப்போ எத்தனை ஏக்கர் லட்சம் ஏக்கர் இருக்குங்கிறதும் தெரியாது உங்களுக்கு. அப்போ நீங்கள் பண்ணுறவன் பண்ணு, பண்ணாட்டி போ. விவசாயம் பண்ண சொல்லி அவங்க சொல்லலையே. இதெல்லாம் விவசாயம் தமிழ்நாடு கவர்மெண்ட் விவசாயம் பண்ணுங்க, விவசாயம்னு ஒன்று இருக்குது, விவசாயத்தை பண்ணுங்கன்னு சொல்கிறதும் இல்லை, ஊக்குவிப்பதும் கிடையாது, எந்த மானியமும் கிடையாது. மானியத்தெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. போன ஒரு சென்ற ஆண்டு இவர் இன்சூரன்ஸே கொடுக்கல. இன்சூரன்ஸை பெற்று தந்தாலும் திரும்ப இந்த விவசாயத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க விவசாயிகள். இன்சூரன்ஸே பெற்று தரலை. இங்கே வந்து பருத்தி கா காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா வந்து தலைமையகம் வந்து தமிழ்நாட்டில் இருந்துச்சு, கோயம்புத்தூரில் இருந்துச்சு. அதை ஹூப்ளிக்கு மாற்றிட்டாங்க. அப்போ இங்கே ஒரு கிளர்க்காக போட்டிருக்காங்க. கிளர்க்கு வந்து ஒரு முடிவு பண்ண முடியாது, என்ன விலைக்கு எடுக்கணும். ஏலதாரர்களோட பங்கெடுக்கிறது இல்லை. அந்தந்த ஏலதாரர்களோட அவங்களுடைய சிசிஐயோடைய ஆஃபீஸர்ஸ் வரணும். அப்படி யாருமே இங்கே வர்றதில்லை, இவங்க கூப்பிட்றதில்ல. இன்னமும் சொல்ல போனால் டெல்டா மாவட்டத்தில் நாலு அதிகாரிகள், நாலு ஐஏஎஸ் இருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் நாலு பேரும் சேர்ந்து மத்திய அரசுக்கு மாநில அரசுக்கு எழுதணும். இதை உடனடியாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். இதை உடனடியாக கையில் எடுங்க, சரியான விலைக்கு வர சொல்லுங்கள். இப்போ அதாவது சிசிஐ வர சொல்லுங்கள், காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா வந்து வர சொல்லி ஏலத்தை வந்து பங்கெடுக்க சொல்லுங்கன்னு சொல்லணும். அதை பற்றி அவங்க கவலையே இல்லாததோட விளைவு விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்படுறான். நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் பருத்தி எடுக்கப்படுது இன்றைக்கி. பருத்தி எடுக்கிறதுங்கிறது வந்து எங்களுடைய சம்பளத்துக்கும் ஆள் சாப்பாடு செலவுக்கும் எங்களுடைய டிரான்ஸ்போர்ட்டுக்கு தான் இங்கே பத்துது. எங்களுக்கு நூறு ரூபாய்க்கு மேலே இருந்தால் தாங்க ஏதோ அளவுக்கு ஓரளவுக்கு நாங்கள் பண்ணது பருத்திக்கு இது நியாயமான கோரிக்கையாக இருக்கும். அதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ தொடர்ந்து கட்ட போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். இது ஏக்கர் ஒன்றுக்கு முப்பதாயிரம் ரூபா கேட்குறோம். இதை உடனடியாக தமிழக அரசு தாயுள்ளத்தோடு பாதிக்கப்பட்டுடுச்சு. இது நம்மளுக்கு புதுசாக ஒன்றும் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா எல்லா மோசம் கொட்டு போயிடுச்சு, பூ மோசம் அனைத்தும் கொட்டு போயிடுச்சு. திரும்பவும் திரும்பவும் நீங்கள் என்ன ப எரு வச்சாலும் நான் நாட்கள் நீண்டுட்டே போக முடிய இயற்கை வந்து இப்போ இயற்கை முரணாக இருக்குது, விவசாயிகளுக்கு முரணாக இருக்குது. அப்போ வந்து ஒன்றுமே எங்களால் செய்ய முடியலை. எங்களை காவந்து பண்ணுறது தமிழக அரசு கையில் தான் இருக்குது. நிவாரணம் கொடுக்கணும், இன்சூரன்ஸுக்கான ஏற்பாடு பண்ணணும். இந்த ஆண்டுக்கும் போன வருஷம் சென்ற ஆண்டு விடப்பட்ட இன்சூரன்ஸுகளை திரும்ப பெறுவதற்கான நடவடிக்கை எடுக்கணும். இது இல்லாத பட்சத்தில் தொடர்ந்து கட்ட அடுத்த கட்ட போராட்டத்துக்கு தள்ளப்படுவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.